आलाना आला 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 इल्लाहु आला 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 நீங்களே நமது உயிரினும் மேலான கண்மணி முகம்மதுலாசல்லும் சொன்னார்கள் அரைக்கும் ஜமானும் இல்லல்லதை வாடகோ அசர்வமின் உலகத்திலே ஒரு காலத்திற்கு பின்னால் வரக்கூடிய அடுத்த காலம் முந்தைய காலத்தை விட கெட்டதாக இருக்குமே அல்லாது உயர்ந்ததாக ஆகிவிடாதுன்னு சொன்னார் சஹாபிகருடைய காலம் பொற்காலம் அதற்கு பிறகு தாபியன்கள் தாபிய தாபியன்கள் அடுத்தடுத்து அடுத்தடுத்து வரக்கூடிய காலம் முந்தைய காலங்களை விட கெட்டதாக இருக்குமே அல்லாது அதைவிட சீர்திருத்தம் பெற்றதாக மார்க்க ரீதியாக உயர்வை பெற்றதாக ஆகிவிடாது என்ற கருத்திலே தான் கண்மணி ரசூல் உல்லாஹி சல்லாசனப்படி சொன்னார் இன்னைக்கு உள்ள காலகட்டத்தில் விஞ்ஞான சாதனங்கள் வளர்ச்சி அடைந்திருக்கிறது விஞ்ஞான சாதனங்கள் எவ்வளோ உயரத்திற்கு போய்விட்டது ஆனால் மார்க்க ரீதியான ஒழுக்கமும் பண்பாடும் எவ்வளோ சிறிது கொண்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம் அதனால் சலுதாசனுடைய சக்தி வார்த்தைகள் அப்படி உலகத்திலே மிக மிக வளர்ந்த ஒரு நவீன நுட்ப தொழில்நுட்பத்திலே உள்ளது தான் இன்டர்நெட் ஆன்லைன் என்று சொல்லப்படக்கூடிய இதுவெல்லாம் இன்று ஏகவோகமாக வளர்ந்திருக்கிறது பஞ்சலஞ்சம் அல்ல ஆன்லைன் தொழில்நுட்பத்தின் வழியாக இன்று ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு நிலைகள் சாதாரணமானதல்ல இந்து தமிழ் பத்திரிகையில் நடுப்பக்கத்தில் ஒரு கற்று எழுதியிருக்கிறாங்க சமீபத்தில் ஒரு கட்டுரை அந்த கட்டுரையில் இன்டர்நெட் புதிய மதம் இன்டர்நெட் என்பது புதிய மதம் இந்த கடவுளுக்கு பெயர் கூகுள் இந்த கடவுளுக்கு பெயர் கூகுள் என்ன கேட்டாலும் தருவார் என்ன தகவல் கேட்டாலும் தருவார் என்று அந்த இன்டர்நெட் குறித்து கூகுள் குறித்து விரிவான விஷயங்களை அதில் எழுதப்பட்டிருக்காங்க இன்றைக்குள்ள நிலையை பொறுத்து இன்டர்நெட் என்பது சாதாரணமானதல்ல சாதாரண மனிதர்களும் கூட வாட்ஸ்அப்பில் ஃபேஸ்புக்கில் அது மாதிரி இன்ஸ்டாகிராமில் இன்னும் எத்தனை எத்தனையோ அதில் எல்லாம் போய் அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார் என்பது மாத்திரம் இல்லை மூழ்கி கிடக்கிறார்கள் முங்கி கிடக்கிறார் இப்படிப்பட்ட ஒரு நிலை அது மாதிரி ஏதாவது ஒரு இன்றைக்கு உள்ள பொருள்கள் வாங்கணும்னா கூட ஆன்லைனில் சாதாரணமுடைய பெண்கள் வீட்டில் உள்ள ஆள்களும் கூட ஆன்லைனில் ஆர்டர் செய்து வாங்கக்கூடிய ஒரு நிலைகள் என்பது கூடிக்கொண்டே இருக்கிறது கல்வி வழிகாட்டுதல் எங்கேயாவது ஊருக்கு போகிறோம் வழிகாட்டுதலுக்குன்னு இருக்குன்னு பார்த்தா கூகுள் போட்டியெடு செய்கிறாங்க அதில் இருக்கிறாங்க வழிகாட்டுதல் ஆனாலும் சரி வியாபாரங்கள் ஆனாலும் சரி சமையல் ஆனாலும் சரி பொழுதுபோக்கு ஆனாலும் சரி தங்களுடைய ஃபோட்டோக்களை பதிவு செய்தானாலும் சரி அதுக்கு லைக் போடுங்க என்று வேண்டுகோள் எடுப்பதானாலும் சரி என்றெல்லாம் அந்த உலகம் ஒரு வகையில போய்கொண்டிருக்கார் இந்த இன்டர்நெட் சம்மந்தப்பட்டதை பொறுத்தவரையில் நமக்கு அதில் ஈடுபடருமா ஈடுபட வேண்டாமா அது நல்லதா கெட்டதா சாபமா வரமா என்றால் அருமையானவர்களே இன்னைக்கு ஆன்லைனில் பொறுத்தவரையில் நல்ல காரியங்கள் நிறைய இருக்குது இல்லைன்னு சொல்லலை ஆன்லைனில் வியாபாரத்தில் மோசடியில் ஈடுபட்டு பல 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 குடும்பங்கள் பல்லாயிரம் குடும்பங்கள் தாங்கள் சேர்த்து வைத்த சொத்துக்களை எல்லாம் இழந்த எத்தனை குடும்பங்கள் இப்போ அதை கொண்டு நல்லதும் இருக்குது கெட்டதும் இருக்குது சந்தேகமே இல்லை நல்லதும் இருக்கிறது கெட்டதையும் இருக்குது நம்ம நல்லாவை பயன்படுத்தவே இல்லைன்னு வைங்க இன்டர்நெட்டையோ கூகுளையோ இது மாதிரி உள்ளதையே பயன்படுத்தலன்னா ஒரு ஐம்பது வருஷத்துக்கு பின்னால் நம்ம போயிடுவோம் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு பின்னால் போயிடுவோம் மதுரையில் ஒரு வியாபாரி நமக்கு தெரிந்த அவர் சொன்னார் அதாவது அவரும் வியாபாரம் செய்துக்கிட்டு இருந்தார் ஒரு மெத்த கடை வச்சிருக்கிறாரு பக்கத்தில் வந்து ஒரு பாத்திரக்கடை பாத்திர கடைக்கு ஒரு பெரிய பாத்திர கடைங்கிறதுனால அங்கே வா சாமான் வாங்க வர்றவங்க அப்படியே தெரியும் வீட்டுக்கு வாங்கிட்டு போயிடுவாங்க அந்த பழக்கத்தில் இருந்துச்சு அந்த கடைக்காரர் காளி பண்ண சொல்லிட்டார் காளி பண்ண சொன்னால் அதுக்கு பிறகு ஒரு காளி பண்ணிட்டா ஏற்கனவே எங்கள் கடைக்கு வர்றதுனால அதுக்கு பிறகு வியாபாரங்கள் ஒன்றும் இல்லை அப்போ ரொம்ப நொடிஞ்சு போய் இருந்தார் தான் மற்ற அங்கே வியாபார கூட்டமைப்பு ஒன்று இருக்குது அப்போ அவங்கெல்லாம் சேர்ந்தவற்றை பேசுனாங்க இப்படி மாதிரி நீங்கள் என்ன வியாபாரத்தில் இருப்பி நுழைஞ்சிட்டீங்களே உங்களுடைய கஸ்டமர் யார் பாத்திரம் கிடைக்க வர்றவங்க தான் கஸ்டமர் முதல்ல அப்படி நினைக்காதீங்க மெத்தையில் படுக்கிறவங்க பூர்வாக கஸ்டமர் முதல்ல அதே நினைக்கிது யாரெல்லாம் மெத்தையில் படுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க ஊரங்க கஸ்டமர் தான் அதனால் வியாபாரத்தை நீங்கள் வேறு வகையில் செய்யுங்கன்னு சொல்லி அவருக்கு ஒரு ஃபோன் நம்பர் கொடுத்து நீங்கள் ஆன்லைனில் போய் இப்படி ஒரு ஆர்டர் கொடுத்து இன்னும் பஞ்சில் இன்ன மெத்தையும் நான் செய்கிறேன் என்னுடைய லாபத்தை நான் குறைச்சி வச்சு நீங்கள் கொடுங்க தனியும் ஒரு ஃபோன் நம்பர் வச்சுக்கோங்க அதுக்கு என்று அதற்கு பிறகு ஆர்டர் கொடுத்த பிறகு அந்த ஃபோனில் அந்த ஆன்லைனில் அவர் கொடுத்து ஒரு பதினஞ்சு நாளையிலேயே அவருக்கு ஒரு ஆர்டர் வந்துச்சு எண்பத்தஞ்சு மெத்தை இந்த தரமான நீங்கள் சொன்ன மாதிரி இருக்குதான்னு கேட்டாங்க ஆமா என்ன ஒன்று எண்பத்தஞ்சு மின்த் பிறகு பார்த்தா இப்போ கடையில் இருந்ததை விட அவர் ஒரு இடத்த தனியாக வைக்கல ஆனால் ஆர்டர் போய்கிட்டே இருக்குது இந்த ஆன்லைன் வழியாக இன்றெல்லாம் உலகத்தில் எங்கோ கொண்டிருக்கிறார்கள் அதை கொண்டு சம்பாதிப்பவர்களும் கொஞ்சம் நஞ்சமில்லை இது இப்படிப்பட்ட நிலையில் அதை பயன்படுத்தாமல் விட்டோன்னு வைங்க அதை தொடவே இல்லை நமக்கு எதுக்கு எதெல்லாம் அப்படின்னு விட்டோன்னு சொன்னால் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு நம்ம போயிடுது சரி பயன்படுத்தலாம் என்று பார்த்தால் கொஞ்சரஞ்சமன் ஊரா தகவல்கள் இப்படி எப்படி தகவல் கிடக்குங்க குப்பைகள் மொத்தமாக கொட்டி கிடக்கிறது குப்பைகள் மொத்தமாக கொட்டி கிடக்கிறது இன்றைக்கி ஏதாவது பிள்ளைக்கு பேர் வைக்கணுன்னா கூட கூகுள் விசார்த்துட்டு கேட்குறா அங்கே இருந்துச்சு ஒரு பத்து பேர் எழுதிட்டு வந்து அதுக்குள்ள அர்த்தம் அர்த்தங்கள் எல்லாம் சரியாக இருக்குதான்னா ஏராளமான தவறுகள் ஒரு வார்த்தைக்கு ஒரு அர்த்தம் மாத்திரம் இருக்காது அதுக்கு பத்து அர்த்தம் இருக்கும் அதில் ஒரு அர்த்தம் போடப்பட்டிருக்கும் இவங்க ஒரு அர்த்தம் கூகுள் சொல்லியாச்சு அப்படின்னு சொல்லிவிட்டு அதை நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க அதனால் முறையாக கேட்டு படிப்பது விளங்குவது பார்த்து படிப்பது என்பதில் உள்ள ஒரு தனிநிலை வேறு தான் அதில் தேடி அதன் அதன்படியாக மாத்திரம் செய்வது என்பது சாதாரணமானது மொத்தமாக எடுக்க போனால் நல்லதும் இருக்கிறது குப்பைகளும் நிரம்ப கிடைக்காது இன்னைக்கு வந்து தகவல்கள் அல்லாஹத்தாலாம் இந்த தீனை பாதுகாத்துட்டான் புரான் என்பது அப்படியே பாதுகாத்து ஒரு அஹார் புள்ளி விடாமல் பாதுகாத்தெல்லாம் வைத்திருக்கிறான் ஹதீசுகளும் அப்படித்தான் நம்முடைய முன்னோர்கள் தங்களுடைய அர்ப்பணிப்பினுடைய அதை பாதுகாத்து வைத்திருக்கிறார் உலகத்திலேயே ஹதீஸுகளை ரொம்ப அதிகமாக சொன்னவங்க யாருன்னு சொன்னால் நாலு பேர் உலகத்திலேயே அந்த துறையில் உள்ளவங்களுக்கு தெரியும் உலகத்திலேயே ரொம்ப ஹதீசுகளை ரொம்ப ரொம்ப அதிகமாக சொன்னாலுக்கு நாலு பேர் தான் இமாம் மஹமது பின் ஹம்பல் அலி அல்லாஹானூரு இமாம் யஹன் யஹ்யபு மொயின் அலி அல்லாஹானூர் இதற்கு அலீபின் மஜிதி இறையர் தான் இமாம் முஹாரியருடைய உஸ்தார் அபு சுரா இந்த நாலு தான் உலகத்தில் ரொம்ப ஹரியத்துகளை அதிகமாக பதிவு செய்தவங்க எழுதி வச்சுருக்கிறவங்க இதில் இம்மா அகமது பின் ஹம்பலும் யஹியபுனும் மைன் ஒரே காலத்தில் உள்ளவங்க ஒரே காலத்தில் உள்ளவங்க நெருங்கி பழகினவங்க அவங்க வந்து ஒரு மசிதுக்கு போயிருந்தாங்க அங்கே ஒரு ஆள் அதீர் சொல்லிக்கிட்டு இருக்கிறார் அத்தனா ஹர்தனா அத்ததுனா நமக்கு இவங்க சொன்னாங்க அவங்க சொன்னாங்க யஹியபனுமையின்னு சொன்னாங்க அவங்க அகமது பின் ஹம்பல் சொன்னாங்க அப்படின்னு ஒரு ஹதீர் சொல்லிக்கிட்டே இருக்கிறார் அப்படி ஒரு அதீர் சொல்லும்போது அவர் சொல்கிறார் லா இலா இல்லந்தா யார் சொன்னாங்களோ கியாமத்தினுடைய நாளையில் அவங்கள பொறுத்தவரையில் அதுக்கு ஒரு ஒரு பறவை அந்த பறவைக்கு எழுபதனாயிரம் அதுக்கு மின்கார் இது அழகு இருக்கும் அதில் வந்து ஒவ்வொரு அழகிலேயும் அது செய்யும் அப்படின்னு பெரிய அதீதங்களை சொல்லிவிட்டு இதை சொன்னது எஹேபின் மொயின் அஹமதுபின் அம்பல் சொன்னாங்கன்னு சொல்கிறார் இவங்க ரெண்டு பேரும் பார்க்குறாங்க நம்ம அப்படி ஒரு ஹரீஸ் ஒன்றுன்னு சொல்லலையே புதுசாக நம்ம பேரை பயன்படுத்துகிற மாதிரி தெரியுதுன்னு சொல்லிட்டு நேராக அவர்கிட்ட போய் கேட்டாங்களாம் முடித்த பிறகு எகையவரும் மையந்தோ போய் கேட்டாங்களாம் நீங்கள் ஹரீஸ்லாம் சொல்லியிருக்கிறீங்களே எகையவரும் மயின்னு அப்படி ஒன்று நாங்கள் சொல்லலையே அப்படின்னு சொன்னாங்களாம் அவர் திரும்ப கேட்டாராம் துன்யாரும் எகையவரும் வாங்கினு அமதுபின் நம்பர்ன்னு நீங்கள் மாத்திரம் தானா வேறு யாருமே இல்லையான்னு கேட்டாங்க ஏன்னா அவங்களுக்கு ஃபோட்டோ ஒன்று தெரியாது இல்லையா யார் என்ன இதுன்னு தெரியாது இல்லையா அதனால் யகையவரும் வாயினும் அகமதுவன் ஹம்பர்னால் நீங்கள் தானா வேறு யாருமே இல்லையா அப்படின்னு கேட்டாங்க அப்போ தான் நினைச்சாங்களாம் இதெல்லாம் நம்ம பதிவு செய்து வைக்கணும் இப்படியே நம்ம விட்டுட்டு போயிடக்கூடாது பட் நம்ம பேரை பயன்படுத்தி தேவையில்லாமல் என்ன செய்து ஆக்கிடுவாங்கன்னு சொல்லிட்டு முன்னோர்கள் அந்தந்த காலகட்டத்திற்கு ஏற்ப உள்ள ஒரு நிலையை பொறுத்து எல்லாருடைய கிருவையினால் ஏராளமான நிலையிலே பதிவு செய்து வைத்திருக்கிறார் ஆனால் இன்டர்நெட் என்பதை பொறுத்த அதில் பெரும் அது நல்ல விஷயங்கள் இருக்குது இல்லைன்னு சொல்லலை நல்ல விஷயங்கள் நம்ம சொன்னோம் இல்லையா அது பயன்படுத்தலைன்னா ஐம்பது வருஷத்துக்கு பின்னால் போயிடுவோம் ஆனால் அதே நேரத்தில் ஏராளமான குப்பைகள் அதில் கொட்டி கிடக்கிறது அதில் நமக்கு கவனம்ங்கிறது வேணும் அதில் கவனமுங்கிறது நாம் நமக்கு ஒரு கட்டுப்பாட்டை வைத்துக் கொள்ளவில்லை என்று சொன்னால் அதில் நாம் துறைந்து போய்விடுவோம் நமக்குன்னு ஒரு விதமான செய்ய கட்டுப்பாட்டை வைக்கலைன்னு சொன்னால் அதில் நாம் கெட்டு போய்விடுவோம் அது மாதிரி பெற்றோர்கள் பிள்ளைகள் விஷயத்தில் கண்காணிப்பும் கட்டுப்பாடும் கவனமும் இல்லை என்று சொன்னால் அந்த பிள்ளைகள் சீரழிந்து போடுவார் என்பதிலையும் சந்தேகம் இல்லை அதனால் அது நல்லதா கெட்டதான்னா நல்ல விதத்தில் அதிலே உள்ள தகவல்களை எடுத்துக்கொண்டால் அதை நாம் பரிமாற்றங்கள் செய்து கொண்டால் நல்லது இல்லை என்றால் அது அல்லதையும் எடுத்துக்கொள்ளலாம் அதில் யார் போக நினைக்கிறாங்களோ அதில் ஏதாவது ஒரு பேரை கொடுத்து ஒரு தகவலை கேளுங்க ஒரு வார்த்தைக்கு கொடுப்பீங்க ஆனால் பத்து விஷயங்கள் வந்து விடும் தேவையில்லாத விஷயங்கள் தான் ஒரு வகையில் அது ஒரு ஒரு விதமான ஃபித்தனான்னு கூட சொல்லலாம் ஏன்னா கூகுளில் வந்து எது ஃபீட் பண்ணியிருக்குதோ எது அங்கே வந்து சேர்த்து வச்சுருக்கிறாங்களோ அந்த தகவலை கேட்டால் உடனே தந்துடும் அதில் இல்லாத ஒரு தகவலை ஃபீட் பண்ணாத ஒரு தகவலை நீங்கள் அடித்து இங்கே கேட்டீங்கன்னு வைங்கன்னா எனக்கு தெரியாதுன்னு சொல்லாது எனக்கு தெரியாதுன்னு சொல்லாது சம்மந்தம் இல்லாமல் வேற வேறு எதையாக ஒன்று தரும் அது தெரியாதுன்னு சொல்லணும் ஃபீட் பண்ணி இருக்கிற விஷயத்த கேட்டால் அது மட்டும் தந்துச்சு பரவாயில்லை அதில் வந்து நம்ம ஒரு விஷயத்தை கேட்குறோம் அதில் ஏற்கனவே பதிவு பண்ணலை என்றால் தெரியாதுன்னு சொல்லவே செய்யாது அதுக்கு வேறு ஏதாவது தகவல்களை உண்டாக்கித்தரம் அது வேறு விதமான வித்தனக்களை உண்டாக்குறதுக்கு அது காரணமாகி அதனால் அதில் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருந்து முறையாக பயன்படுத்தினால் இன்னைக்கு மார்க்க ரீதியான விஷயங்களை பார்க்குறதுக்கு கூட இந்த இன்டர்நெட்டையும் கூகுளையும் பயன்படுத்துகிறாங்க ஆனால் மார்க்கத்தின் பெயரால் இஸ்லாத்தின் பெயரால் யகூதிகள் எவ்வளோ உயிர் உள்ளே கிடக்குனார்கள் தெரியுமா வெறும் இஸ்லாமிய பேராக இருக்குதுங்கிறத மாத்திரம் பார்த்தோன்னா பர்த்தாது யகூதிகள் இஸ்லாமிய பெயர்களில் இருக்கிறார்கள் காதியானிகள் இஸ்லாமிய பெயர்களில் இருக்கிறார்கள் அந்த பெயரில் உள்ளே இருந்து ஏராளமான தகவல்களை முஸ்லீம் என்று நம்ம பார்த்துக்கிட்டே இருந்தோம் என்ன போனால் இஸ்லாமிய தகவல்கள் போல அதீதுகள் போல இப்படி தான் இருக்கும் ஆனால் அது யகூதிகளுடைய காதியானுடைய கைச்சரக்கும் உள்ள அது நிகைத்திருக்கிறது என்பதிலையும் சந்தேகமே அதனால் ரொம்ப கவனமாக பயன்படுத்த வேண்டியதும் சுயக்கட்டுப்பாட்டோடும் பிள்ளைகளாக இருந்தால் அவர்கள் விஷயத்தில் அவங்களும் கட்டுப்பாடாக இருக்கணும் பெற்றோர்களும் கவனமாக இருக்க வேண்டும் அந்த ஆசுபகா அனுபவத்தாலா நவீன காலத்தினுடைய நல்ல விஷயங்களை எடுத்துக்கொள்வதற்கும் அதிலே உள்ள தீமைகளை விட்டு நீங்கிக் கொள்வதற்கும் நமக்கு நசீபை தந்து ஆக காலங்கள் செல்ல செல்ல மார்க்கத்தினுடைய பண்பாடுகள் குறையும் என்ற ஒரு நிலையிலிருந்து அந்த நம்மை பாதுகாத்து மார்க்க ரீதியான பண்பாட்டில் மேன்மேலும் உயர்வதற்கு அந்த நமக்கு நசீபை தருவானாக ஆமீன் ஆமீன் யார் آمين واخر دعوانا ان الحمد لله رب العالمين سبحان الله وبحمده سبحان الله العظيم